சீமான் சினிமாக்காரு, எம்ஜிஆர் சினிமாக்காரு, இப்ப இருக்கிற ஸ்டாலின் வந்து சினிமா நடிச்சிருக்கிறாரு, சீரியல் நடிச்சிருக்கிறாரு. சினிமாக்காரங்க யாரு தான் இல்லை. அவர் சினிமாக்காரரா இருக்க போய் தான் இவ்வளவு பெரிய கூட்டம். திமுகவோட பலவீனம் என்ன, பலம் என்ன, அதை பேஸ் பண்ணித்தான் தவெகவோட பலம் பலவீனம் சொல்ல முடியும். திமுகவோட பலம் லஞ்சம் கொடுப்பதோ லஞ்சம் வாங்குவதோ தவறு இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ரத்தம் ஊறி போய் கிடக்கு. மக்கள் புனிதமா இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த தலைமை இருக்கக்கூடிய ஒரு மத ரீதியா இருக்கிறவங்களோ அரசியல் ரீதியா இருக்கிறவங்களோ புனிதமா இருக்குன்னு விரும்புறாங்க. நீ வந்து ஜாலியா ஊர் சுத்துறதுக்கு, நீ வந்து சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தானே கிடைச்சோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்ததுன்னா ஓட்டு குறைத்தானே செய்யும். அரசியல் எதிரி dmk, கொள்கை எதிரி பாஜக, ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
ஆமா. சோ இந்த மாதிரி தாக்கத்தோட பயங்கரமா டைரக்டா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இதனால அவருக்கு ஏதாவது விளைவுகள் வருமா, இல்லாட்டி விளைவுகள் வரணும்னால தான் பேசியிருக்காரு?
திமுகவோட பலவீனம் என்ன, பலம் என்ன, அந்த அதை பேஸ் பண்ணித்தான் தவெகவோட பலம் பலவீனம் சொல்ல முடியும்.
ம். ஆமா.
திமுகவோட பலம், அப்புறம் அண்ணா திமுகவோட பலம். இது அறுபது வருஷம் ஆண்டுட்டு இருக்கிற கட்சி, இப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சி. ஏடிஎம்கே எடுத்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஐம்பது ஐம்பது வருஷம் அந்த க கட்சி எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இருக்கு இல்லையா, அது ஐம்பது வருஷம் ஆட்சி நினைக்கிறேன், ஐம்பது வருஷம். இவங்களுக்கு வந்து என்ன ஒரு பெரிய பலம்னா, ஒரு பேரரசர் இருந்தால் சுற்றியே நிறைய குறுநில மன்னர்கள் இருக்கணும்.
ம். ஆமா.
ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது வந்து dmk ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஏடிஎம்கேல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு இங்கே இப்போ விருகம்பாக்கம் எடுத்துக்கங்க. அங்கே வந்து ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவங்க, இது இருந்தவங்க எல்லாம் ஒரு பெரிய டீமே இங்கே இருக்காங்க.
ம்.
விழுப்புரம் எடுத்துக்கங்க, பொன்முடி, திருச்சி எடுத்துங்க, அவர் கே என் நேரு இருக்கார். அதுக்கப்புறம் வந்து மகேஷ் இருக்கிறாரு, திருச்சி சிவா இருக்கிறாரு. அந்த கோயம்புத்தூர் பக்கம் எடுத்துங்க. இல்லை ஒரு ஒரு ஒவ்வொரு ஏரியாலையும் நீங்கள் வந்து அருப்புக்கோட்டை எடுத்துங்க, கே கே சார் இருக்கார். இப்படி ஒரு ஒரு பகுதியும் ஒவ்வொரு ஏரியாலும் குறுநில மன்னர்கள் மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது வெறுமனே வந்து தன் பேர் மட்டும் இல்லை, அந்த பகுதியில் நடக்கிற கோயில் திருவிழா, கல்யாணம், காதுகுத்து, நல்லது கெட்டது அத்தனைக்கும் அவங்க போவாங்க. இல்லை அவங்க ரெப்ரசன்டேட் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அந்த கட்சியிலேருந்து அந்த இதுலேருந்து ஆட்கள் போய் பார்ப்பாங்க.
ஓகே.
கல்யாணமாக இருந்தால் போய் கவர் கொடுக்கறது, இதுலேருந்து பண்ணுறது, கோயில் கொ கொடைக்கு இது பண்ணுறது, எல்லா இடத்துக்கும் அட்டன் பண்ணி எல்லா மக்களுக்கும் அறிமுகமாகி இவர் நமக்கு நல்லது பண்ணுறாரு. இன்னொன்று, நம்ம மக்கள் ரத்தத்தில் வந்து லஞ்சம் கொடுப்பதோ லஞ்சம் வாங்குவதோ தவறு இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ரத்தம் ஊறி போய் கிடக்கு.
ம்.
லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும். லஞ்சம் கொடுத்தும் வேலை நடக்கலைன்னா தான் பிரச்சனையே ஒழிய லஞ்சம் கொடுக்கறது தவறு இல்லை அப்படின்ற மனப்பான்மை நிறைய வந்திருக்கு.
ஓகே.
அது தப்பு ரேட்டுங்கிறத விஷயம் வாதத்துக்கு வரல. அப்போ திமுகவோட கட்டமைப்பு இருக்குல்ல, சிஸ்டம், அது வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், கோயம்புத்தூர்லேருந்து தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வரைக்கும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம். ஓகே.
ஓகே, அடுத்த லெவலில் ஏடிஎம்கே அவங்களுக்கு வந்து சவுத்தில் திருநெல்வேலி பக்கம் பெருசாக இல்லை, இப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு, தஞ்சாவூர் பக்கம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு, மதுரை பக்கம் டிஸ்டர்ப் ஆயிருக்கு, கொங்கு பெல்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அப்புறம் நீங்கள் விசிகே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அது நார்த் தமிழ்நாடு, பொதுவாக நார்த் தமிழ்நாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது எல்லா இடமும்.
ஓகே.
பிஜேபி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னைக்கு தலைமை வந்து அண்ணாமலை அளவுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பேர் வாங்கலை.
ம்.
ஆனால் என்ன இப்போ டெய் டெய்லி வந்து நியூஸில் வந்துட்டே இருப்பார்ல, அப்படி வரல. அதே நேரத்தில் கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமா.
இது வந்து புதிய புதுசாக பிறந்திருக்க குழந்தை தவெக, அதுக்கான கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இன்னும் வந்து இப்போ வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
வீடு கட்டுறதுக்கு அடித்தளம் போட்டு முதல் மாடி வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
இது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள வந்து மொத்த கட்டமைப்பும் ஸ்ட்ராங்காக வரணும்.
ம்.
இன்னொன்று பூத் கமிட்டி, ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப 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 முக்கியம் பூத் கமிட்டி.
ஓகே.
இப்போ ஒரு தொகுதியில் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் பேர் வந்து வாக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு தொகுதியில் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு பூத் கமிட்டி இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, மொத்தம் தொகுதி எடுத்தால் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பூத் கமிட்டி தமிழ்நாடு முழுக்க.
ம்.
ஆறாயிரம் பூத் கமிட்டி எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பூத் கமிட்டிலையும் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு பேர், அப்போ ஒரு ஒரு இருபத்தையாயிரம் பேர் இதுக்குன்னு தனியாக வந்து நியமித்து அந்த பூத் கமிட்டி, அந்த அந்த பூத் கமிட்டியில் நியமிக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து லோக்கலில் லோக்கல் ஆளாக இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு அந்த பகுதியில் வந்து அந்த பகுதி, தெரு, வீடு, அதில் இருக்கிற ஒவ்வொருத்தர் யாருன்னு தெரியணும்.
ஆ.
இவங்க வந்தால் இந்த தொகுதியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு தெ தெருவில் இருக்கீங்கன்னா இவர் சுசீந்திரன் இந்த தெருவில் இந்த இலக்கம் இந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுக்கு தெரியணும்.
ஆமா.
அதுதான் அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஓகே, அது இல்லைன்னு வச்சுக்கங்களேன், வேற யாரோ கள்ள ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போயிடுவாங்க, அல்லது ஆள் வரமாட்டாங்க போட்டு இழுத்துட்டு வர்றதுக்கு பேசுறதுக்கு அப்படின்னு பூத் கமிட்டி ஏஜென்ட் இந்த அளவுக்கு.
ம்.
எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்டுக்காக வந்து ஒரு கூட்டம் போட்டாங்க. அது பூத் கமிட்டி ஏஜென்ட் கூட்டம் இல்லாமல் கொஞ்சம் அறகுறையாக போச்சுன்னு கேள்வி. நான் இது வந்து குறை சொல்லலை, அதாவது இவங்களை வந்து தப்பாக சொல்லலை, இப்போ தான் புதுசாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து இன்னும் வந்து அனுபவம் தேவை.
ம்.
அது இல்லாமல் இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கட்டமைப்பு வந்து தவெகவுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் என்னதான் பண்ணாலும் அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு விழும்.
அதுல இன்னும் பக்குவம் ஆகல அவங்க.
ஆமாம், இன்னும் ஆகலைன்னு இப்போ தான் பிறந்த குழந்தை எப்படி நடந்து கார் ஓட்டும், இப்போதான் பிறந்து பிறந்து பிறந்திருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆ. கரெக்ட்.
அது போக இந்த இவர் வந்து இவர் மேலே நிறைய சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா.
என்ன இருக்குன்னா மக்களோட முக்கியமான விஷயங்களை வந்து பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ண மாட்டாரு.
ம்.
தேவைக்கேற்ற மாதிரி அப்பப்போ ஏதோ பண்ணுறாரு. அப்புறம் வந்து என்னது பனையூர் பண்ணையார் அப்படின்னு ஒரு பேர் வருது. இதெல்லாம் வந்து எதிர்கட்சியை சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
இப்போ பொது வாழ்க்கைக்குன்னு வந்தால் ட்ரோல் நடக்கும்,
இன்னொரு பக்கம் வந்து சினிமாக்காரன் சினிமாக்காரன்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்களா மாதிரி பேச்சு.
அது சொல்லத்தான் செய்வாங்க. ஆனால் அப்படி பார்த்தா நம்ம சீமான் சினிமாக்காரு, எம்ஜிஆர் சினிமாக்காரு, சினிமாக்காரர் அந்த ஒரு ஒரு இப்போ இப்போ இருக்கிற ஸ்டாலின் வந்து சினிமா நடிச்சிருக்கிறாரு, சினிமா பண்ணியிருக்காரு, சீரியல் நடிச்சிருக்கிறாரு.
ம்.
சினிமாக்காரங்க யாரு தான் இல்லை. இன்னொன்று, சினிமாவை விரும்பாதவங்க ஒன்று தனிப்பட்ட முறையில் விரும்புவாங்க, பொது வாழ்க்கைக்கு வந்து ஐயோ சினிமா மோசம் சாக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அந்த பிரச்சனையே கிடையாது. அவர் சினிமாக்காரராக இருக்க போய் தான் இவ்வளோ பெரிய கூட்டம்.
ஆமா.
ஓகே, அதனால் அது வந்து பாசிட்டிவான விஷயம்தான் அவருக்கு. ஆனால் மக்களோட பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணலை பெருசாக.
ம்.
அப்போ அட்ரஸ் பண்ணாதான் கிராஸ் ரூட் லெவல்னு சொல்லுவோம் இல்லையா, அடி ஆழத்துக்கு போய் இவர் நமக்கான தலைவர் அப்படிங்கிற இது எப்போ வரும்?
ஆமா.
அது வந்து இறங்கி பண்ணாதான் வரும்.
கண்டிப்பா.
அப்போது தனக்கு அடுத்த லெவலில் ஒரு பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் இருக்காருன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப பெருசான ஈர்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு பகுதியிலையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அல்லது ஒரு ஒரு முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் அதுக்கு வந்து சரியான ஆட்கள் நியமித்து அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இறங்கி, அவங்க ஒருத்தர் ஆக்டிவாக இறங்கும்போது ஏற்கனவே அந்த பகுதியில் உதாரணத்துக்கு திருநெல்வேலி எடுத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார்.
ம். ஓகே.
தூத்துக்குடி எடுத்தீங்கன்னா dmk ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கன்னியாகுமரி எடுத்தீங்கன்னா எகெயின் பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. விழுப்புரம் எடுத்தீங்கன்னா விசிகா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
இப்போ இவர் புதுசாக வந்து ஒரு ஆளை போடும்போது இவங்க எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அடிதடி சண்டை வரும், வெட்டுக்குத்து பிரச்சனை வரும்.
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு, எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு லோக்கல் பாலிடிக்ஸ் ஆள் வேணும். இப்போ இது சொல்ல புரிய நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது.
அந்த அளவுக்கு இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இறங்கி பண்ணுற பண்ண முடியுமா அப்படின்னா இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷனில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம்.
அப்படி பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கான ஓட்டு வந்து இப்போ ஜாஸ்தி விழாது.
Okay, okay.
அப்போ இவருக்கான ஓட்டு என்ன கிடைக்கும்? இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து இது சொல்லிட்டோம்ல.
ம்.
இப்போ சோசியல் மீடியா என்ன பண்ணாலும் இந்திய அளவில் பிஜேபி சோசியல் மீடியாவில் எதிர்த்த எதிர்கட்சிகள் இது எல்லாத்தையும் வந்து ட்ரோல் பண்ணி தப்பாக பேசுறதுல வந்து பிஜேபி பெரிய ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தமிழ்நாட்டு அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி விங்கு வந்து dmk க்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஓகே.
அதுக்கு அடுத்த லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
ம்.
இவருக்கு இவர் எதிர்த்து பேசுறது இருக்குல்ல, அதுக்கான IT wing வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை.
ஆமா. ஓகே.
IT wing ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் கிராமத்தில், நான் இப்போ சமீபத்தில் நிறைய சுற்றியிருக்கேன். கிராமத்துக்கு அங்கே போகும்போது வயலுக்கு போகிறவங்க வந்து அங்கே யூடியூப் பார்க்குறாங்க ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சு.
ம். ம்.
அப்போ எல்லாருக்கும் வந்து கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, எல்லாருக்க எல்லார்ட்டையுமே வந்து சோசியல் மீடியா கையில் வந்துருச்சு.
கண்டிப்பா.
அந்த சோசியல் மீடியாவில் ட்ரோல் மெட்டீரியலாக மாற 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 என்ன ஆகும், நமக்கு நெகட்டிவ் இமேஜ் வந்துடும்.
மக்கள் மனசுல பதிஞ்சிரும். ஆமா.
நீங்கள் வந்து என்னதான் பண்ணாலும் வந்து இங்கே கோவாவுக்கு வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கல்யாணத்துக்கு போனது அவர் பர்சனல் விஷயம்.
ம்.
ஆனால் கூட கூட்டு போனாருன்னு சொல்லி நிறைய பேசுனாங்கல்ல, அது அவரோட பர்சனல் விஷயத்தை நம்ம பேச வரல.
ஆமா.
ஆனால் பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சுன்னா சில விஷயங்கள் தவிர்க்கணும். ஒரு தலைவராக நான் வந்து உங்களுக்கான ஆள், அவருக்கு வந்து பர்சனலாக ஆசாபாசங்கள் இருக்கும், விருப்பு வெறுப்பு இருக்கும், அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் பொது வெளிக்கு வரும்போது அது ஒரு மாதிரி வந்து என்ன சொல்லுது, ஒரு ரொம்ப புனிதமான ஆளாக வரணும். நம்ம மக்கள் அப்படித்தான் எதிர்பார்க்குறாங்க. என்னதான் பண்ணாலும் கோயில் பூசாரியா, பள்ளிவாசல ஒரு அசரத்தா, அல்லது வந்து இதில் வந்து சர்ச்சில் இருக்கிற ஒரு ஃபாதரா அவங்க வந்து புனிதமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க மக்கள்.
புனிதமா இருக்கும்.
மக்கள் புனிதமாக இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைமை இரு இருக்கக்கூடிய ஒரு மத ரீதியாக இருக்கிற இருக்கிறவங்களோ அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களோ புனிதமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க.
ம்.
அந்த புனிதம் வந்து இதெல்லாம் கெட்டு போகுதுல்ல.
ஆமா.
அப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப பெருசாக பரவ பரவ நீ வந்து ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கு, நீ வந்து சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் தானே கிடைச்சோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்ததுன்னா ஓட்டு ஓட்டு குறைத்தானே செய்யும்.
கண்டிப்பா. அதே மாதிரி அந்த மேடையில வந்து நிறைய விஷயம் பேசும்போது நம்மளோட ஒரே கொள்கை எதிரி பாஜக, அதே மாதிரி ஒரே கொள்கை எதிரி dmk அப்படின்னு சொல்லிட்டு.
அரசியல் எதிரி dmk, கொள்கை எதிரி பாஜக, ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
ஓகே. ஓகே. ஆமா. ஆமா, ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி தாக்கத்தோட பயங்கரமா டைரக்டா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. இதனால அவருக்கு ஏதாவது விளைவுகள் வருமா, இல்லாட்டி விளைவுகள் வரணும்னால தான் பேசியிருக்காரா?
இல்லை, விளைவுகள் நல்ல விளைவு தானே வரும்.
ஓகே.
அதாவது மக்கள்கிட்ட வந்து நிறைய கிளியர் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்லி பாஜக தான் உங்களை இயக்குது.
ம். ம்.
அப்புறம் புதுசாக வந்து அதில் முக்கியமான பொறுப்புக்கு வந்து சேர்ந்தவர் வந்து பீகார்லையா ஒரிசாலியா அங்கே இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து ரிசைன்மெண்ட்டு வந்து சேர்ந்திருக்கிறாரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த படம் கோட்டு படமா அல்லது இந்த லியோ படமா சம்திங் அந்த படம் பண்ணும்போது நெய்வேலியிலேருந்து கூட்டு வந்தாங்கல்ல, அதுக்கு வந்து அந்த அதிகாரி தான் காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
ஆ. ஓகே. Okay, okay.
Okay, அப்போது மிரட்டி தான் வந்து பணியை வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் இருக்குது.
ம். ஆமா.
அது வந்து கரெக்டாக கரெக்ட் இல்லைன்னு தெரியாது. ஆனால் சோசியல் மீடியாவில் உழவுதில்ல. இப்போ நான் வந்து பேசுகிறேன்னா நான் வந்து நிறைய சோசியல் மீடியாவில் பார்க்குறேன், மக்கள்கிட்ட பேசுகிறேன். நேரடியாக போய் விஜய்கிட்ட போய் உட்காந்து நீங்கள் என்னென்னு நான் கேட்டதில்லை.
ம்.
அதுக்கு வாய்ப்பு எப்பவுமே பெரும்பாலும் வராது. ஏன்னா அவர் அதை விட்டு வெளியே வர்றதே இல்லையே, வராது.
ஆமா.
அப்போ நமக்கு வந்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்து இது உண்மைதானா உண்மை இல்லையா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபேக்ட் செக் பண்ணுறோம்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வருது அப்படின்னா அவர் வந்து இங்கே சே ஆலோசகராக முக்கியமான பொறுப்பில் சேர்த்துருக்கீங்க. அப்போ சேர்த்தா பிஜேபி அனுப்பிச்சி விட்டு தான் நீங்கள் வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு இது வருது.
ஆமா.
அப்போ என்ன நினைக்கும், ஓ நீங்களும் வந்து ஒரு பிஜேபி பி டீம் தானா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. அவர் வந்து எதிர்த்து பேசிட்டே தான் இருக்கிறாரு எல்லாத்துக்கும்.
ம்.
அப்போ இவரை வந்து சொல்லும்போது ஆஹ், இவர் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்க வந்து நமக்கு கொள்கை எதிரி.
ஓகே.
ஓகே, நம்ம கொள்கை வந்து அஹ், திராவிடம், அவங்க கொள்கை வேற.
ம்.
கொள்கை மத ரீதியாக இருப்பாங்க, வலதுசாரி, அந்த கொள்கை எதிரி. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் எதிரி. ஏன்னா எப்பவுமே ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து நின்னா, எதிர்த்து பேசினா தான் எந்த கட்சிக்கும் வந்து வாய்ப்பு பெருசாக வரும். இப்போ ஆஹ், ஆளுங்கட்சி இல்லாமல் ஆட்சியை இழந்த ஏடிஎம்கே எதிர்த்து பேசினா என்ன சொல்லுவாங்க வந்து, ஏ யார் ஆட்சியே இல்லை, அவரை போய் பேசி பேசி என்ன செய்ய போற அப்படின்னு வரும். ஏன்னா இவ தன்னுடைய எஃபர்ட் பூரா வேஸ்ட்டாக போகும்.
ஓகே.
எப்பவுமே வந்து அஹ், ஆளுங்கட்சி மேலே தான் வந்து கேள்வி கணைகளும் விமர்சனங்களும் நிறைய விழும்.
ம்.
அது வந்து அவர் பண்ணுறாரு. அதனால் அது வந்து பண்ண பண்ணத்தான் செய்யணும். அப்போ தான் அரசியல் பண்ண முடியும்.
ஓகே.
அவர் பண்ணுறது வந்து பேசுறது தப்போ ரேட்டோ, ஆனால் ஸ்ட்ராங்காக எதிர்த்து பேசணும். திமுக வந்து ஊழல் கட்சி சொல்லணும்.
ம்.
ஆனால் ஊழல் அப்படின்னு வெறும் வார்த்தை சொல்லாமல், நீ இந்தந்த இதெல்லாம் ஊழல் பண்ணியிருக்க, இந்த ரோட்டில் இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்க, இதில் மணல் அள்ளி ஊழல் பண்ணியிருக்க, ட்ரைனேஜ் போடுறேன்னு சொல்லி ஊழல் பண்ணியிருக்க, இப்போ ஐடி பார்க் கட்டுறேன்னு சொல்லி ஊழல் பண்ணியிருக்க அப்படின்னு லிஸ்ட் கொடுக்கட்டும்.
ஓகே.
ஒரு பத்து லிஸ்ட். அந்த விதத்தில் வந்து பார்த்தா அண்ணாமலை என்ன சொன்னார், உங்களுடைய ஃபைல், உங்கள் ஃபேமிலி ஃபைலை கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னு எல்லாம் சே ம- கொண்டு வந்து எல்லாம் காமிச்சார்.
ம்.
அது ஃபேக்காக கூட இருக்கட்டும், ஆனால் தரவுகளோட பண்ணுற மாதிரி அவர் ஒரு படம் காமிச்சார்.
ம். ஓகே.
இவர் வந்து வெறும் ஊழல் கட்சி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, நீ மாநாடு நடத்துனதுல வந்து என்ன ஊழல் பண்ணே பண்ணலையா, இந்த கேள்வி வரும். அப்போ இந்த டீட்டெயில் கொடுத்தாச்சுன்னா எல்லாரும் விவாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம், இந்த இதில் வந்து மதுரையில் IT park கட்டுறாங்க, இல்லை கோயம்புத்தூர் IT park கட்டுறாங்க, இந்த IT park கட்டுறதுனால கான்ட்ராக்டில் எவ்வளோ ஊழல் வந்துச்சு, யார் யார் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சா அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு பேசு பொருளாக வரும்.
ம்.
அப்போ என்ன ஆகும், திமுகவோட வலிமை இருக்குல்ல, அந்த வலிமை மேலே எரியப்பட்ட கல்லாக இருக்கும்.
ம்.
அப்போ அது வலிமை குறைய ஆரம்பிக்கும். அது இல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஊழல்னா யார் தான் ஊழல் பண்ணலை அப்படி வந்துடும். அதனால் இந்த இது வந்து அவர் திமுக மேலே விமர்சனம் பண்ணுறது கரெக்டான விஷயம்.
ஓகே.
அப்புறம் தன்னை வந்து பிஜேபியோட பி டீம் இல்லைன்னு சொ சொன்னார்ல, அது வந்து ஒரு கரெக்டான விஷயம்தான், அதில் தவறே இல்லை.
ம்.
கரெக்டாக. ஏன்னா அவர் வந்து வளரணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணியே ஆகணும்.
ம்.
அதே மாதிரி அவர் என்ன அளவுக்கு வந்து அங்கே ஊழல் கட்சி, மதவாத கட்சி, இப்போ இங்கே வந்து அரசியல் எதிரின்னு சொல்கிறாரோ அதுக்கு வந்து ரிட்டாலியேஷன் சொல்லி இந்த ஐடி விங்லேருந்து, dmk ஐடி விங்லேருந்து நிறையா வரும்.
ம்.
அது போக இப்போ எவ்வளோ பெரிய தலைவர்லேருந்து இருந்த கட்சி வந்து இப்போ எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியை வந்து ஒரு மாதிரி பேசுகிறாரு.
ம்.
பேசும்போது என்ன அவரோட நோக்கம் என்ன, அதிமுகவில் இருக்கிற ரெட்டையிலை விரும்புகிற அதிமுகவில் இருக்கிற அந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, ஓட்டர்ஸ், அவங்க வந்து எனக்கு என்கிட்ட வாங்க, எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டனுக்கு அடுத்து நான் தான் இருக்கேன்.
ஆமா.
கேப்டன் கட்சி வந்து கேப்டன் இருக்கிற வரைக்கும் கேப்டன் கட்சி, இப்போ வந்து கேப்டன் பேரில் நடக்கிற கட்சி, அதனால அது வந்து பெருசாக இல்லை.
ம். ஆமா.
ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு மொத்த தமிழ்நாட்டில் ஒரு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட் அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
பத்து பர்சன்டாக இருந்த கட்சி.
இப்போ வந்து என்கிட்ட வாங்க அப்படின்னு அந்த தொண்டர்களை இழுத்தா இன்னும் ஒரு ஒரு கோடி பேர் வந்துருவாங்களான்னு பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு தொகுதியில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு லட்சம் ஓட்டு விழுதுன்னு வச்சுங்களேன், அதில் குறைஞ்சபட்சம் நாற்பது பர்சன்ட்டு ஓட்டு வாங்கினா தான், எண்பதாயிரம் டு ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினா தான் வெற்றி வாய்ப்பு, மற்றதெல்லாம் பிரியும்.
ஓகே.
இப்போ ஒன் டு ஒன்னாக இருந்துச்சுன்னா ஒன்னே கால் லட்சம் ஓட்டு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கணும், மிச்சவங்க வந்து கம்மியாக வாங்குவாங்க. அப்போ நம்ம வந்து ஜெய் வெற்றி வாய்ப்பு இருக்குது. அப்போ குறைஞ்சபட்சம் நாற்பது சதவீத ஓட்டு வாங்கினா தான் எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கிறதுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஓகே, இப்போ இது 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 இதை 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 முடிச்சுட்டு இதை முடிச்சுட்டு இப்போ இதை செய்வோம். இவர் தாவேக்காவோட எதிர்காலம்னு ஒன்று இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் இப்போ பேசுகிறத பார்த்தா தனிச்சு நிற்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு தொனி தான் இருக்குது.
ம்.
ஓகே, இப்போ ஆப்ஷன் ஏ
ம்.
தவெக தனிச்சு நிற்கிது அப்படின்னு எடுத்துக்கிறோமே. இப்போ தவெக வச்சே மற்ற கட்சியை பேசுவோம். தவெக தனிச்சு நிற்கிது, நாம் தமிழர் கட்சி எப்பவுமே தனிச்சு தான் நிற்கிது.
ஓகே.
அதுக்கப்புறம் திமுகவோட கூட்டணி, இது திமுக எப்பவுமே தனிச்சு நிற்கல, அவங்க வந்து ரியாலிட்டியை புரிஞ்சவங்க, தனிச்சு நின்னா வெற்றி அடைய முடியாது.
ம்.
எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு இருக்கட்டும், ஆனால் நாற்பது பர்சன்ட் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஆமா.
அப்போ அவங்க வந்து கூட்டணி எல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்க வந்து வெற்றிக்கு வந்து பாடுபடுறாங்க அப்படி வச்சுக்கோமே. இப்போ திமுக, விசிகா, சில முஸ்லீம் கட்சிகள், அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து ஒரு ராம்தாஸோட தலைமையில் இருக்கிற பாட்டா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிரிஞ்சிருக்குல்ல ஆல்மோஸ்ட், அன்புமணி ஒரு ஒரு சைடாகவும் ராம்தாஸ் ஒரு சைடாக இருக்கார்ல, அது ரெண்டுமே வரலைன்னு வச்சுங்களேன்.
ம். ஆமா.
இப்போ திமுக, விசிகா, முஸ்லீம் சில முஸ்லீம் கட்சிகள் எல்லாம் சேர்த்து காங்கிரஸ் இருக்குது, காங்கிரஸ் இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்துருக்கு. ஏடிஎம்கே ஏடிஎம்கே பிஜேபி இதோட சேர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் இவன் விஜயகாந்த் கட்சி தேமுதிக. இப்போ இது வந்து மதிமுக வந்து டிஎம்கேல தான் இருக்குது அப்படி வச்சுக்கோமே. அப்படி வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு கட்சி சிங்கிளாக தனியாக நிற்கிது, இந்த ரெண்டு கட்சி கூட்டணி நிற்கிது.
ம்.
இப்போது ஏடிஎம்கே வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு, அப்புறம் பிஜேபி வந்து பதினோரு பர்சன்ட் ஓட்டு அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, தரவுகள் சொன்னாங்க. அதில் வந்து ஒரு அது கரெக்டான தரவுகள் இல்லை.
ஓகே.
நீங்கள் இதுபடி பா லிஸ்ட்டு படி பார்த்தீங்கன்னா அது கரெக்டு.
ம்.
ஆனால் நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுத்து பார்த்தீங்கன்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பதினோரு பர்சன்ட் பதினொன்று பர்சன்ட் வாங்கினதுக்கு காரணம் வந்து ஒரு பக்கம் ஏசி சண்முகம் அவர் பர்சனலாக அவரோட ஓட்டு, இன்னொரு பக்கம் வந்து பாரிவேந்தர் அவர் தனி ஓட்டு, இப்படி அவங்கவுங்க ஓட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக சேர்க்க இதெல்லாம் நின்னாங்க.
ம். ஓகே. ஆமா.
மொத்தமாக சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பதினோரு பர்சன்ட் வந்தது. இல்லைன்னா அவங்களோட ஓட்டு வந்து அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட்.
ஓகே.
ஓகே, இப்போ பதினெட்டு ப்ளஸ் ஆறு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு. அப்புறம் விஜயகாந்த் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அது எட்டு ஒம்பது பத்துன்னு இருந்த இது வந்து இப்போதைக்கு கம்மியாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் சேர்த்தா கூட ஒரு முப்பது பர்சன்ட் வரைக்கும் வந்துடுது. இருபத்தெட்டு முப்பது பர்சன்ட் வந்துடுதுன்னு வச்சுங்களேன். நூறு சதவீதத்தில் முப்பது பர்சன்ட் இவங்களுக்கு போயிடுச்சு. அப்புறம் dmk கூட்டணி எப்படி பார்த்தாலும் நிறைய இடங்கள்ல வந்து நாற்பது பர்சன்ட் தாண்டி வருது.
ம்.
ஏன்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இலவச பஸ் பாஸ் பெண்களுக்கு, அப்புறம் எல்லா பெண்களுக்கும் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் தாண்டி, ஆமாம் அவ்வளோ பேருக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபா போகுது.
ம்.
அந்த மாதம் ஆயிரம் ரூபா வந்து நமக்கு ஒருவேளை சாதாரணமாக தெரியலாம், ஆனால் அந்த காசு வந்து ரொம்ப முக்கியமான பணமாக நினைக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது.
ஆமா.
அந்த குடும்பங்கள் இருக்கிற பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கண்டிப்பாக வேற ஆளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அந்த பெண்களோட சதவீதம் எடுத்து சதவீதம் இருக்குல்ல, அந்த முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற இந்த பணம் தேவைப்படுது அப்படின்ற நிலைமையில இருக்கிற அந்த பெண்கள் வந்து ஒரு கோடி பேருக்கு மேலே.
ம்.
இப்போ நாலு கோடி எழுபது லட்சம் பேர்ல வந்து ஒரு கோடி பேர்னு எடுத்தாச்சுன்னா கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஓட்டு வந்து அப்படியே திமுகவுக்கு போகுது. இது வந்து பெரிய அளவுக்கு நிறைய அங்கங்க நிறைய ஜெனரலாக பேசி இதுலேருந்து கிடைச்ச தரவுகள் இது.
ம்.
அப்போ ஒரு கோடி பெண்கள் ஓட்டு வந்து திமுக கிடைச்சாச்சுனாலே, அப்புறம் முஸ்லீம் அண்டு கிறிஸ் கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பதினஞ்சு பர்சன்ட், அதுக்கப்புறம் இன்னொரு பத்து பர்சன்ட் ஈஸியாக வந்து விசிகாவோட அந்த இளைஞர்கள் பட்டாளம் எல்லாம் சேர்த்தா இந்த இது சேர்த்தாலே இருபத்தஞ்சி பர்சன்ட். அதுக்கப்புறம் திமுகவோட இருபது பர்சன்ட் இந்த பெண்கள் ஓட்டில் எடுத்து ஐம்பது பர்சன்ட் ஆகி போச்சே.
ம்.
அப்போ இங்கே ஐம்பது பர்சன்ட்டு இவங்களோட அண்ணா திமுகவோட கூட்டணி ஒரு முப்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஆச்சு. மிச்சம் இருபது பர்சன்டில் தான் இங்கே நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும் வரும். நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு அஞ்சு எட்டேகால் பர்சன்ட் வந்து வாங்கியிருக்காங்க இப்போ போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில்.
ம்.
அங்கேயே அந்த இளைஞர் இருக்காங்கல்ல, அந்த இளைஞர்கள் வந்து கொஞ்சம் பேர் எப்படி பார்த்தாலும் தாவேக்காவுக்கு வருவாங்க. அப்போது இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா ஒரு எட்டரை எட்டே காலில் இருந்து ஒரு ஆறோ அஞ்சோ ஆக வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வளரும்னா கண்டிப்பாக வளரணும், ஆனால் எந்த அளவுக்கு வளரும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம சொல்கிற தரவுகள் இருக்குல்ல, அது வந்து அப்ராக்சிமேட்டு. ஸோ இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் வந்து இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி வாங் வாங்குவாங்க. இவர் வந்து அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது மொத்தமே.
ஓகே.
அப்போ ஆவரேஜாக சில இடங்களில் வந்து ஜாஸ்தி வாங்கலாம், பத்து பர்சன்ட் வாங்கலாம், சில இடங்களில் மூணு பர்சன்ட் வாங்கலாம். ஆவரேஜாக ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் இவ்வளோ தான். மற்றபடி நோட்டா ஓட்டு, அப்புறம் வந்து த சுயேட்சை ஓட்டு இப்படிலாம் பிரித்து பிரித்து பண்ணால் இருபது பர்சன்ட் ஓட்டு அது அதில் முடிஞ்சிருது. அப்போது தனிச்சு நின்னா ஆப்ஷன் ஏ தவெகவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
Option B இப்போ வந்து ஏடிஎம்கே தவெக, அப்புறம் அதோடு சேர்ந்து விஜயகாந்த் கட்சி தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வரட்டும்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அல்லது அது அது இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மூணு சேர்ந்தாலே எப்படி பார்த்தாலும் மக்களுக்கு என்ன, இளைஞர்கள் மற்றவங்களுக்கு என்ன வரும்னா, ஓகே நமக்கு எதிர்காலம் நல்லதாக இருக்கும், திமுக மேலே வெறுப்பில் இருப்பாங்க இல்லையா, என்னடா பண்ணுறது, வேறு ஆப்ஷனே இல்லை, நம்ம வந்து பிஜேபி வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சா அதுக்கு எதிராக உள்ள கட்சி தான் ஓட்டு போடணும்.
ம்.
அப்போ திமு திமுகவுக்கு ஓட்டு போ ஓட்டு போடுறோம். இதில் வந்து இப்போ ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட்டணி இல்லை, ஆனால் நல்வாய்ப்பாக வந்து ஏடிஎம்கேயும் தாவேக்காவும் கூட்டணி இருக்குது அப்படின்னா எப்படி இந்த இது பதினெட்டு பர்சன்ட்டு, இப்போ இவருக்கான ஓட்டு அஞ்சு ஏழு சொன்னோம் இல்லையா, அது வந்து பத்து பர்சன்ட் மேலே வரும்.
ஓகே. ம்.
அப்படி வந்துச்சுன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னாகும், dmk கூட்டணி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஐம்பது பர்சன்ட்டுங்கிறது வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா பல இடங்கள்ல கொங்கு பெல்ட்டாக இருக்கட்டும், சில இட இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, ஓட்டு டிஃப்ரென்ஸ் ரொம்ப மைனராக இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ என்ன ஆகும், ஒருவேளை ஏடிஎம்கே தவெக கூட்டணி அவங்க ஓட் ஷேரிங் வேணால் பண்ணிட்டு இது ஐம்பது அறுபது இவரு கொடுக்கட்டும் இல்லை முன்ன அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படி வந்ததுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு அறுபதுலேருந்து எண்பது தொண்ணூறு சீட்டு வந்து ஈஸியாக இவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் இந்த கூட்டணி, அந்த கூட்டணியில் தவெக வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இடத்துல வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
Okay, இது வந்து ஆப்ஷன் டூ. ஓகே, இப்போ வந்து இந்த ஆப்ஷனில் த்ரீ, ஒருவேளை திமுகல இருந்து அங்கே ஓ விசிகாவுக்கு கொஞ்சம் உரசல் வந்துக்கிட்டே இருக்கு, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தரோம்னு சொல்லி இவங்க சொல்லி ஏடிஎம்கே தவெக விசிகா இதெல்லாம் ஒன்று சேராக வச்சுங்களேன், ஆட்சியை பிடிச்சிருவாங்க.
ஓகே.
நூற்றி பதினெட்டு சீட்டை தாண்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போது யார் முதலமைச்சருங்கிறது அவங்க அடுத்து பேசி சண்டை கண்டை போட்டுக்குவாங்க. இல்லை ரெண்டரை வருஷம் நீங்கள், ரெண்டு வருஷம் நாங்கள், அல்ல ரெண்டு வருஷம் நீங்கள், ரெண்டு வருஷம் நான், ஒரு வருஷம் அவர் அப்படின்னு சொல்லி அது பேசிக்கட்டும். அப்போது விசிகாவுக்கு வந்து கூட்டணியில் இருந்தால் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. கூட்டணியில் இல்லைன்னா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அது ஒரு தனிச்சு நின்னா, விசிகா தனிச்சுன்னா அது ஒரு பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகும்.
ம்.
கூட்டணியில் இருந்தால் எல்லாம் சேர்ந்து வரும். அப்போது இளைஞர்கள் பட்டாளம் இருக்குல்ல, விசிகா தவெக ஏடிஎம்கே இது மூணு சேர்ந்து நின்னா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பிஜேபி இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட பாட்டாளி மக்கள் வச்சு சேரு சேருவாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாமக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் சேரலாம், அல்ல dmk கூட்டணியில் சேரலாம்.
ஆமா.
ஓகே, இது இதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ஒருவேளை ஏடிஎம்கே தவெக பிஜேபி இது ஒரு கூட்டணி சேர்ந்தது அப்படின்னா நிறைய வெற்றி வாய்ப்புக்கான இது வந்து ஒரு எழுபது எண்பது இது சொன்னோம் இல்லையா, அந்த அளவு தான் இருக்கும். ஆனால் எதிர்காலம் வந்து விஜய்க்கு எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகும்.
ம்.
பிரச்சனை வரும். இதுதான் இந்த இது மொத்த இந்த தரவுகளுக்கான டீட்டெயில்.
நம்ம நேயர்களுக்காக ரொம்ப டீட்டெயில்டாக தவெக கட்சி என்ன ஆக போகுது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போகிறாங்க, என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.